அன்பார்ந்த மாணவர்களே, இன்றைய நாளில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைவருக்கும் வணக்கம். பொருட்களையும் படங்களையும் எண்ணுவதன் மூலம் பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய எண்களை அறிந்து கொள்வோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இங்கு நாங்கள் பன்னிரண்டு பூக்களை எண்ணினோம். வாருங்கள், அவற்றை மீண்டும் ஒரு முறை எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இங்கு நாங்கள் பன்னிரண்டு பூக்களை ஒட்டியுள்ளோம். உருக்களை மீண்டும் ஒரு முறை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. பன்னிரண்டு உருக்களை நாங்கள் எண்ணினோம். மீண்டும் ஒரு முறை எண்ணுவோமா? வாருங்கள். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. வாருங்கள் மாணவர்களே, நாங்கள் இவற்றை படத்தின் மூலம் எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இங்கு நாங்கள் பன்னிரண்டு மீன்களை எண்ணினோம். மீண்டும் ஒரு முறை அவற்றை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இங்கு நாங்கள் பன்னிரண்டு மீன்களை எண்ணினோம். வாருங்கள், மீண்டும் ஒரு படத்தை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. அவற்றை மீண்டும் ஒரு முறை எண்ணுவோமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. இங்கு பன்னிரண்டு அப்பிள் பழங்களை எண்ணினோம். வாருங்கள் மாணவர்களே, இப்போது நாங்கள் பதிமூன்று உருக்களை ஒட்டப்போகின்றோம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. இங்கு நாங்கள் பதிமூன்று சேவல்களை ஒட்டியுள்ளோம். வாருங்கள் மீண்டும் ஒரு முறை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. மீண்டும் ஒரு முறை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. வாருங்கள் மாணவர்களே, படங்களின் மூலம் நாங்கள் உருக்களை எண்ணுவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. இன்னும் ஒரு படத்தை பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று. தரப்பட்டுள்ள உருக்களை எண்ணுங்கள். இங்கு எத்தனை மரங்கள் காணப்படுகின்றன? பதிமூன்று. பொருட்களையும் படங்களையும் எண்ணுவதன் மூலம் பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய எண்களை அறிந்து கொண்டோம். மீண்டும் ஒரு நாளில் உங்கள் அனைவரையும் சந்திப்போம் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.